Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 16 ஏப்ரல் மாதம் 2025. விழுதல் என்பது வேதனை தாங்க. ஆனால் விழுந்த இடத்துல அப்படியே இல்லாமல் எழுதல் என்பது சாதனை. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 8,815 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 70,520 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 8,720 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 95 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 760 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 9,743 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 97,430 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 110 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,10,000 ரூபாய். வெள்ளியின் விலையில் நேற்றும் மாறுதல் இல்லை, இன்றும் மாறுதல் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR jewellery இப்போது வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாகி இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், HR பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Contact number 6385696528. அதுக்கப்புறம் 9884051510. Thank you.
Design of the day, இன்றைய ஸ்பெஷல். ஆமாங்க, ஃபியூஷன் கலெக்ஷன் தான். இந்த ஃபியூஷன் கலெக்ஷன்ஸில் நிறைய டிசைன் வந்துக்கிட்டே இருந்தாலும் பேங்கிளில் அலாதி பிரியம். பாருங்கள், பார்க்கறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேங்கிள். இதை தனியாக பிரித்தும் அப்படி போடலாம், ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சு, இல்லை ஒன்றாவும் ஒரே இதில் போடலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு டிசைனு. இதில் பார்த்தோம்னா கிளாஸி ஃபினிஷ் இருக்குது, இங்கே மேட் ஃபினிஷ் இருக்குது, இங்கே இந்த ஃப்ளவர் பெட்டல்ஸ்லாம் இருக்குது பாருங்களேன். ரொம்ப அற்புதமான வேலைங்க. வெயிட் அப்படின்னு பார்த்தோம்னா 16 கிராம், 16, 20, 24 அந்த மாதிரி வெயிட்டில் வரும். சைஸ் எல்லா சைஸ்லையுமே 2.2லேருந்து 2.10 வரைக்கும். நல்லா இருக்குல்ல?